ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இந்த உச்சரிப்பை வந்துட்டு எனக்கு பகவான் வந்து சில வாய்ப்புகள் கொடுத்து சொல்ல சொல்லியிருக்காப்புல. சமீபத்தில் ஒரு இடத்துல வந்துட்டு ராமபூமியை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ராமபூமி அப்படின்னா எனக்கு உண்மையாலுமே எதுன்னு தெரியாது. ராம ஜென்ம பூமியை பற்றி பேசுங்க சார் அப்படின்னும்பொழுது கடவுள் நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்குறாப்புல. நான் சின்ன வயசில் ராமாயண கதைகள் பார்ப்போம். நாடகம் ஞாயிற்றுக்கிழமைனா ராமாயணம் கண்டிப்பாக எல்லாருடைய டிவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது அந்த ராமாயணத்தை பார்த்து பழகின ஒரு மனிதன் தான் நானும். காலப்போக்கில் இவங்களை சார்ந்தெல்லாம் நான் பேசணும் அப்படின்றது அவங்களுடைய கட்டளை அப்படின்றத நான் உணர்ந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ராமரை பற்றி நான் என்ன சார் பேசுறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது கடவுள் நமக்கு என்னென்ன கொடுக்குறாரு அப்படின்னா, ராமருக்கான சில கோட்பாடுகள் இருக்குது, கொள்கைகள் இருக்குது, அவர் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு செயல்பாடு நம்ம புரியுதோம் புரிஞ்சுக்கிறோம். ஸோ அது மாதிரி தான் ராமருடைய வரலாறுகள் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வர சங்கதிகள் அங்கே என்னென்ன இடர்பாடுகள் இருந்ததை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவை உங்களுக்காக நான் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ, உலகம் எப்படி இருக்குதோ அப்படின்றது தெரியல, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஒரு வழி நடத்துதல் தான். நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகணும், நல்ல விஷயங்களை என்னுடைய குழந்தைகளுக்கு கொண்டு போகணும், என்னுடைய மாணவர்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது மட்டும்தான். இதில் வந்துட்டு எந்த ஒரு ரிலீஜியஸையும் மையப்பற்றி நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா எல்லா மதமும் ஒரு மதமே அப்படின்றத கோட்பாடு மட்டும்தான் நமக்கு. எல்லா மனிதர்களும் ஒரே மதம் அப்படின்றது தான். அப்படி தான் நான் பழகிட்டு இருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து என்னுடைய நண்பர்கள் இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே ஜாதி மதங்கள் அப்பாற்பட்டு பேசிகிட்டு இருக்கோம். சமூக ஊடகங்களில் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய நண்பர்களே நிறைய நண்பர்கள் வந்துட்டு விமர்சனங்கள்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் எதிர் விமர்சனங்கள் கொடுக்க மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னாக்கா, நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒரு மனசு கஷ்டப்படுமோ அப்படின்றதுனால எதுவுமே நான் கொடுக்கறதில்ல. எனக்கு தெரிஞ்ச கற்றல், நான் என்னென்னலாம் ப பின்பற்றிட்டு வந்தேன் அப்படின்றத மட்டுமே தான் நான் பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் அதில் ஒரு இன்பம் காண்றேன், அந்த இன்பத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். வாழ்க யோகம். வினோத் பரமயோகி. இங்கே பாருங்கள், அயோத்தி வந்துட்டு இடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது யாரால் இடிக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்து அயோத்தி இடிக்கப்பட்டது. அந்த கோயிலுக்கு வந்துட்டு பல இந்து கோயில், அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்த அரசர்கள்லாம் அந்த கோயிலை இடித்தவங்க இந்து கோயிலெல்லாம் இடிக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் நிறைய இந்து கோயிலை இடிச்சிருக்காங்க. அப்புறம் கோசாலைன்னு சொல்லக்கூடிய நிறைய அந்த மாடெல்லாம் வச்சுட்டு நிறைய பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு உணவெல்லாம் கொடுத்து அதை ஒரு பொக்கிஷமாக பாதுகாப்பாங்க. ஸோ அதெல்லாம் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டெமாலிஷ் பண்ணுறாங்க, இடிக்கிறாங்க. அதை வந்துட்டு இடிச்சுட்டு எட்ட போடுறாங்க. இது இல்லாமல் இந்து பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்துறதா வரலாறுகள் இருக்குது, பேசியிருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் ராஜரன் விஜயசிங் அப்படின்றவர் அதுக்கு வந்து வீர மரணம் புரிஞ்சிருக்காங்க. அது எங்களுக்கு வந்து கோயிலெலாம் வேணும் சார், எங்களுக்காக ஏன் சார் நீங்கள் வந்துட்டு இது மாதிரிலாம் இடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போர் புரியுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறக்குறாங்க. அதே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் வந்து பூசாரி வந்துட்டு வீர மரணம் அடைகிறாரு. அவருமே வந்துட்டு பண்டித் கோவிந்த் பண்டே அப்படின்னு சொல்கிற ஒருத்தர். ஸோ அந்த கோயிலை பாதுகாத்தவங்களா இருப்பாங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றத அதில் மையப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு வரலாறு தான். இதுவே நான் வந்துட்டு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி படித்தது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமலட்சுமணர் ரெண்டு பேரும் வந்து காட்டுக்கு போயிட்டு கூட சீதா பிராட்டி அவங்களும் அழகாக போயிட்டு வருவாங்க. அங்கே நிறைய ராவணன் வந்துட்டு சீதையை க இட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான கதைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அனுமார் அங்கே வந்துருப்பார், ஒரு நட்புக்கு உதாரணமாக பேசப்படும். இதெல்லாம் நம்ம நாடக கதைகளில் நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம், ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பார்த்தது தான். ஆனால் இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இவ்வளவு வரலாறுகள் இருக்கா அப்படின்றத கேட்கும்போது எனக்கு வந்து சிலுக்க ஆரம்பிச்சுது. உடல் எல்லாமே வந்துட்டு ஒரு பூரிப்பில் அந்த கூஸ் பம்புன்னுவாங்களே அது மாதிரிலாம் வர ஆரம்பிச்சுது. நான் யோகத்தில் வர்றதுனால என்னவோ எனக்கு இந்த இறை சார்ந்த விஷயங்கள் நான் சொல்லணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு பாருங்கள், ஐயாயிரம் பெண்கள் ப படை. அதாவது கோயில்னால் கண்டிப்பாக பெண்கள் வந்து ரொம்ப பக்தியாக இருக்கும். எங்கள் வீட்டில் என்னுடைய தாய் தந்தைகள் வந்துட்டு ரொம்ப மனைவிலாம் பக்தியாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி கோயிலுக்கு வந்துட்டு பெண்கள் வந்து ரொம்ப ஈர்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால ஐயாயிரம் பெண்கள் படை திரட்டி அந்த கோயிலை வந்துட்டு மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு பெரிய பெரிய விஷயம் பாருங்கள். இதெல்லாம் மறைக்கப்பட்டது, இந்த உண்மைகள் எல்லாமே மறைக்கப்பட்டது. இப்போ இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கு இது எல்லாமே கொண்டு போய் சேர்க்கணும், கண்டிப்பாக சேர்த்துருங்க இதை. இது இல்லாமல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நமக்கு சுதந்திர போராட்டம், சுதந்திரம் ஆரம்பிச்சது, போராட்டம் ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் சுதந்திரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சது. அப்புறம் கேட்குறாங்க நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கலாம், ஒன்றா இருக்கலாம் அப்படின்றத பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கோயில், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சேவா சங்கம் அதை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஒன்று அழியப்படுது அப்படின்னா அதுக்காக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ வந்துட்டு பனைமரங்கள் வந்துட்டு அழிய அழிவான நோக்கில் செல்லுது அப்படின்னும் பொழுது பனைமரத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அமைப்புகள் உருவாகுதுன்ற மாதிரி இப்போ யோகம் வந்துட்டு அழிந்து போயிடுச்சு, இப்போ யோக கலையை கொண்டு வரதுக்கு ஒரு அமைப்பு உருவாகிற மாதிரி நிறைய அமைப்புகள் ஒன்று அழியுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மூ யாரோ ஒருவங்க மூலியம் ஒரு அமைப்புகள் உருவாகி அது வந்து மேற்கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதே போல தான் அந்த சேவா சங்கம் அப்படின்றது அதெல்லாம் விளக்கமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு கூகுள்லாம் நீங்கள் படிச்சுங்க. ஏன்னா நான் வந்துட்டு இதை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரே ஒரு கோட்பாடு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, அதாவது நைன்டீன் எயிட்டி எயிட்டில் நான் பிறந்தது, பிறந்த வருஷம் அது. அதில் ஒரு ரூபா இருபத்தஞ்சி காசு வந்துட்டு சேகரிக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களும் ஒரு ரூபா இருபத்தஞ்சி காசு உங்களுடைய நன்கொடையாக நீங்கள் கொடுங்க அப்படின்றது சேகரிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம் பாருங்க. நான் பிறந்த டைம் தான் ராமர் கோயிலுக்கு, அதாவது ராமர் கோயில் கட்டுறதுக்கு காசு கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, நம்ம பிறந்த வருடத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால தான் நம்ம நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு கோட்பாடாக இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருபத்தஞ்சு நாள் வந்துட்டு யாத்திரை மாதிரி, சோம்நாத் யாத்திரை மாதிரி போயிட்டு அதுக்கான இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சட்ட போராட்டம் முடிஞ்சு அதெல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் நவம்பர் மாதம் இறுதி தீர்ப்பு ஆயிர ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி I think, ஆமாம், இறுதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த ப்ராசஸ்லாம் நடக்குது, திருப்பணி ப்ராசஸ், அதாவது கோயிலை வந்துட்டு நம்ம புதுப்பிக்கணும் அப்படின்ற ப்ராசஸ்லாம் நடக்குது. அதோட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் வந்துட்டு கும்பாபிஷேகம் நடக்க போகுது அயோத்தியில். ஏன் அப்படின்னா இந்த புனிதமான ஒரு விஷயம், ஏன்னா மறைக்கப்பட்ட ஒரு உண்மைகள், மறைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து இன்றைக்கி புத்துயிர் பெறுது அப்படின்பொழுது அளவு அலாதி ஒரு அன்பு கிடைக்கும். கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்துக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கலாம், பெரிய தலைவர்களாக இருக்கலாம், யார் இது வரைக்கும் கோயிலெலாம் கட்டலை. கோயில் என்பது ஒரு மனிதன் மன நிறைவுக்காக அமரக்கூடிய ஒரு இடமாக கருதப்படுது. அது நீங்கள் உங்கள் வீடாக கூட கோயிலாக மாற்றிக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்க சின்ன இடத்த நான் கோயிலாக மாற்றுறேன் அப்படின்னா ஸோ அது என்னுடைய இடம் வந்து கோயிலாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீடுமே நீங்கள் கோயிலாக வச்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள், அனைத்து தரப்பு மக்கள், உங்கள் வீட்டுக்கு எல்லாரும் வர முடியாது இல்லையா? அது அனைத்து தரப்பு மக்களும் ஒரு பொதுவான இடத்துல உட்காரணும் அப்படின்னா அது கோயிலாக, இது மாதிரி கோயில் சார்ந்து சர்ச்சையாக இருக்கலாம், இல்லை மசூதியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது அதெல்லாம் இடிக்கப்பட்டது அப்படின்னாக்கா மக்கள் வந்து இடம் போய் உட்காந்து ஒரு நிம்மதி காண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். மக்கள் அங்கே ஒன்று கூடி பல தரப்பு மக்கள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இன்றைக்கி இதெல்லாம் உருவாக்கும் பொழுது அவங்கவுங்க போயிட்டு அங்கே உட்கார்றதுக்கு அவங்க சார்ந்து மனம் சார்ந்த விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள், இது இது எதை சார்ந்து அவங்க எப்படி வழி நடந்தாங்க, எப்படிலாம் அவங்க அவங்களுடைய கொள்கைகளை பின்பற்றினாங்க, எப்படி வாழ்வாதாரங்கள் உயர்ந்தது, எப்படி வாழ்வாதாரங்கள் அவங்க சரி செய்தாங்க அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கோயிலெலாம் இருக்கிறது ரொம்ப பெரிய அவசியம். நிறைய பேர் இந்த கோயில் இந்த சிலை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. முத வரலாறுகளை வர்ணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வரலாறு வந்து ரசிக்க கற்றுக்குங்க. நான் வரலாறை ரசிப்பேன். ஏன்னா நம்ம வரலாறை ரசிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பொருளுமே நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் செல்ல சேர்க்க முடியாது. இன்னும் என்ன அப்படின்னா திருக்குறளில் பார்த்துருப்பீங்க, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அதாவது காமத்துப்பால், இன்பத்துப்பால். அதில் நல்லா இல்லை, இதில் வந்து கொச்சையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருக்குறள் வந்துட்டு நம்ம மேன்மைப்படுத்திருக்க முடியாது. நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், கெட்டதை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. ஸோ அதனால் நல்லதை கொண்டு போய் சேருங்க. நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி கொள்றதுக்கு காரணம்னா எனக்கான வாய்ப்புகள் கொடுத்தது இந்த அயோத்தி ராமரை பற்றி பேசக்கூடிய அந்த அளவுக்கு நான் தகுதி படைத்தவனா என்ன அப்படின்றது எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நான் வந்து ஒரு இடத்துல பேசினேன். அதான் உங்களை முன்னாடி வந்துட்டு நான் வந்து படைசாட்டுறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி கொள்கிறேன். என்னை சார்ந்து வரக்கூடிய வீச்சு வலை நண்பர்கள் அனைவருக்குமே ஜாதி மதம் அப்பாற்பட்டு நிறைய நண்பர்கள் என்னிடம் வந்துட்டு வலை வாங்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே இறைவனுடைய அந்த பொருளை நான் நேசிக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஸோ அதனால் எனக்கு கடவுள் எனக்கு ஒரு சின்ன வருமானம் கொடுக்குறாங்க. நான் உழைக்கக்கூடிய உழைத்து கொண்டே இருக்கேன். அதனால் நம்பிக்கையை மனசில் வச்சுட்டு உங்களுடைய வேலைகளை செம்மையாக செஞ்சுக்கிட்டே போங்க. அது உங்களை வந்துட்டு மேன்மைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும்.
இந்த கோயில் வந்து கட்டி இந்த கோயிலை போய் மக்கள் சந்திக்கிறது எத்தனையோ ஜீவராசிகள் அது மேலே ஒரு பற்று வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் ஐயாயிரம் பெண்கள் அதுக்காக போராட்டம் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். எவ்வளோ பெண்கள் இறந்துருக்காங்க, எவ்வளோ அரசர்கள் இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த மாதிரியான நினைவு சின்னங்களெல்லாம் நம்ம வந்துட்டு மனசில் எடுத்துக்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி மாதம் உங்கள் வீட்டில் நீங்கள் சும்மா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் வந்துட்டு சின்ன வயசில் அந்த நாடகம் போட்டாலுமே எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். நான் எப்பயுமே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு பிடிக்குமான ஒரு வார்த்தை. அதை நீங்கள் சொல்லும்போது மனசில் வந்து ஒரு அந்த கூஸ் பம்ப் அதெல்லாம் வரும், நல்லா சிலுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனக்கு சிலுத்துது. ஸோ நீங்கள் அதை உணர்ந்து ஹாப்பியாக மகிழுங்க. இறை அப்படின்றது நம்ம மனசுக்குள்ளே அதுவாக அந்த சோல்னு சொல்லுவாங்க, அந்த ஆன்மா அது மாட்டு உள்ள உலாவி கொண்டிருக்கும். அதை அழகாக தூண்டி பாருங்கள், உங்களுக்கான மகிழ்ச்சி பிறக்கும். பணம், காசு, பணம், இது வேணும், சொத்து, சுகம் எல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதெல்லாம் லிமிட்டடாக இருந்தது அப்படின்னாலுமே போதுமானது. ரொம்ப அதிகப்படியான ஆசைகள் வைத்து வாழ்க்கையில் உங்களை நீங்களே வந்துட்டு நிர்கூலம் பண்ணிக்காதீங்க. ரொம்ப ஆசை வச்சோம் அப்படின்னாக்கா வாழ்க்கையில் நிறைய இடர் இடர்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஸோ இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறுகள் இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு சின்னதாக உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும்தான். ஏன்னா இதை நானே எழுதி உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா நான் வந்துட்டு பிபிடிலாம் போட்டு காட்டுற சூழ்நிலை இல்லை. பட் இது இது போல் நானே எழுதி உங்களுக்கு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு மன நிறைவு கிடைத்தது. கண்டிப்பாக நீங்கள் அதோடைய வரலாறுகளை படிங்க, படித்து தெரிஞ்சுக்கங்க. என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, வரலாறுகளை வர்ணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வரலாறு வந்து படித்து கற்றுக்குங்க, இல்லை அறிஞர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து கட்டுறது கம்மி தான், பட் இருந்தாலும் நிறைய நண்பர்கள்கிட்ட நான் வந்து இன்னும் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுடைய சுற்றார்கிட்ட அதை பற்றியான கேள்விகளை தெரிஞ்சுக்குங்க, அதோடைய விடைகள் என்னென்னலாம் இருந்தது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நேசிக்க கற்றுக்குங்க. ஏன்னா இது நம்ம படிக்கக்கூடாது, இது வந்து வேறு மதத்தை வேறு ரிலீஜியஸை சார்ந்தது, இதையும் இதெல்லாம் நம்ம நம்ம படிக்க அப்படின்றதுலாம் கிடையாது. எல்லாரும் எல்லாத்தையுமே படிக்கலாம். ஏன்னா கற்றல்ன்றது வாழ்க்கையில் நம்ம நிறைவேறாத ஒரு விஷயம். கற்றல் கற்றுக்கொண்டே இருக்கணும். எல்லா மதத்தினரும் எல்லாருக்கிட்டே இருந்து எல்லா விஷயங்களையுமே நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கற்றுக்குங்க. மனிதன் அப்படின்ற ஒரு உயிர் இருக்கிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுங்க. ராமர் கோயிலை பற்றி நான் ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால உங்ககிட்ட அதை பேசுகிறேன். அந்த கோயில் கட்டுறதுக்கு பின்னாடி ஆனால் பெரிய வரலாறுகள் பதங்கி இருக்குது, மறைஞ்சிருக்கு அப்படின்னா இதெல்லாம் யாருமே கொண்டு வரலையடா, இதை பற்றி யாருமே பேசலையே, இதை கொண்டு போனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொல்கிறாங்களேடா, கட்சி சார்ந்து பேசுகிறாங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டது. கட்சிகளுக்காக ஏதோ ஒன்று கொண்டு வராங்க அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு ஆசிரியராக இருந்து இந்த மாதிரியான வரலாற்று மிக்க விஷயங்களை நீங்கள் கொண்டு போய் சேருங்க.
உடனே நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, சார் அப்போ ஏகப்பட்ட வரலாறு இருக்குது, அதெல்லாம் கொண்டு வரணும். கண்டிப்பாக கொண்டு வரலாம். நான் இந்த துறை சார்ந்து வந்ததுனால நான் இதை கொண்டு வரதுனா இருக்கலாம். இப்போ நீங்கள் வேறு துறை சார்ந்ததுனா மற்ற வரலாறுகளை கொண்டு வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. வரலாறுகளை வர்ணிக்க கற்றுங்க. அதை வச்சுட்டு பின்னாடி ப்ராப்ளம் பண்ணி பிரச்சனை பண்ணி அதை வந்து கலவரமாக்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஹாப்பியாக எல்லாருமே நேசிக்க கற்றுங்க. கண்டிப்பாக நீங்களும் சிற்பத்தையும் சிலைகளையும் வர்ணிக்க ஆரம்பிப்பீங்க. வாழ்க யோகம், யோகம் நடக்கும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.